Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர் அப்படின்ற பாட்டு வந்து கரெக்டாக வந்து யாருக்கு வந்து சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து ஒருத்தங்களுக்கு வந்து வேலையை வந்து கொடுத்தாங்க. என்ன வேலையை வந்து கொடுத்தாங்க? சிலையை வந்து கடத்திட்டு வர, அங்கேருந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து மல்லியோட பேக்கில் வந்து வச்சுடு, அதுதான் உன்னுடைய வேலை, இந்தா இதுக்கு வந்து உனக்கு வந்து 50,000 அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொக்கமாக வந்து எடுத்து கொடுத்தாங்களா? அதை வந்து எப்படியோ வந்து யாரோ ஒருத்தர் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்ததை வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதை வந்து எப்படியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் அப்படியே வந்து ஸ்லோ மோஷனில் வந்து நடந்து போகிற மாதிரி வந்து நடந்து போயிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. எடுத்துகிட்டு வந்து தானாகவே வந்து கார் வந்து ஓப்பன் ஆகிடுமா, காருடைய டிக்கி வந்து ஓப்பன் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்வி வந்து வருது. காருக்குள்ளே வந்து கார் டிக்கியில் வந்து பேக் இருக்குது, அந்த டிக்கியில் வந்து வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அது வந்து இனோவா கிறிஸ்டா, அதுவும் 2.4 வெர்ஷனு. அந்த கார் வந்து தானாகவே வந்து டிக்கி வந்து ஓப்பன் ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து எல்லாருமே நம்மளை வந்து முட்டாளாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து நினைக்கணும். கரெக்டாக வந்து யோசிச்சு பாருங்கள், நியூ மாடல் காரு டிக்கி வந்து தானாக வந்து ஓப்பன் ஆகுமா? கரெக்டாக வந்து ஓப்பன் ஆகாது. அதனுடைய ரிமோட் கண்ட்ரோலோ இல்லை வந்து காரை வந்து டச் பண்ணாலோ, காரை வந்து யாராச்சும் வந்து டோர் வந்து ஓப்பன் பண்ணாலோ வந்து கார் வந்து கத்தணும்ல, அந்த இடத்துல வந்து கார் வந்து கத்தவே இல்லை. அப்போ வந்து பக்காவாக வந்து பிளான் வந்து ஸ்கெட்ச் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. அது இல்லாமல் கீ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விஜய் கையிலேருந்து ராஜேஸ்வரி தான் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அப்போயே வந்து விஜய்க்கு வந்து டவுட் வந்திருக்கணும். இந்த விஜய்க்கு வந்து எப்போயுமே வந்து டவுட் வராது. மக்கு சாம்பிராணி ஆகிட்டான் அவன், ஒரு மக்கு சாம்பிராணி விட்டுருங்க அந்த விஜய். அந்த இடத்துல கூட வந்து இல்லை காரில் வந்து யாருமே வந்து காரில் ஏறும்போது தான் வந்து வச்சுருப்பாங்களா, இல்லை எப்போ வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து விஜய் வந்து எதுவுமே வந்து விசாரிக்கலைங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ malli மேலே வந்து ரொம்பவே வந்து தீவிரமாக வந்து அவள் தான் வந்து எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அந்த திருடன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு ட்விஸ்ட்டு வந்து கொடுத்துட்டாங்க. என்னடா ட்விஸ்ட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, வச்சாரு பாருங்க ஆப்பு. என்ன வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எதுக்காக வந்து இதை வந்து நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு இதுக்காக தாங்க சொல்ல வரேன் அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த திருடன் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை கூட்டு வந்து நல்லா வந்து வச்சு வெளுத்து வாங்கும்போது எந்த தப்புமே வந்து பண்ணாத ஒரு மல்லியே வந்து இந்த அளவுக்கு வந்து அடி வாங்கும்போது எல்லா தப்பையும் வந்து நம்மளும் ஒரு கிராமத்தான் அவளும் ஒரு கிராமத்தான் அப்படின்ற போது காசு பணம் இருந்தால் தான் வந்து எல்லோரும் வந்து மன்னிப்பாங்களா, இந்த காசு பணத்தை வச்சு நான் வந்து என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருடன் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து கோர்ட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் வந்து கையெழுத்தே வந்து போட மாட்டேன், என்னாலலாம் போட முடியாதுடா, நீ வந்து யாராக வேணாலும் எதை வேணாலும் பண்ணிக்கோ, என்ன சாவை கூட அடிச்சிரு, ஆனால் கையெழுத்து வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டுக்கே வந்து போயிட்டாங்க.
கோர்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு போன இடத்துல வந்து என்ன பண்ணுறாரு, சாட்சிக்காக வந்து அந்த ஊர்லேருந்து எல்லாருமே வந்து கோயில் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து வராங்க. அந்த சமயத்தில் வந்து எங்கள் கோயிலில் வந்து சிசிடிவி வந்து கிடையாது, இப்போ தான் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணணும்னு நினச்சோம், அதுக்குள்ளே வந்து இப்படியெல்லாம் வந்து ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. நாட்டாமையிலேருந்து காட்டாமை வரையும். அந்த பக்கத்தில் இருந்த ஒரு காட்டாமை தாயொலி என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் தான் வந்து அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து இதில் வந்து வச்சேன், எதில் வந்து வச்சேன், கார் டிக்கியில் வந்து மல்லியோட பேக்கில் வந்து நான் தான் வந்து எடுத்து வச்சேன். எதுக்காக எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒருத்தங்க வந்து இந்த வேலையை வந்து செய்ய சொல்லி வந்து பணம் கொடுத்தாங்க. பணம்னா என்ன வேணாலும் பண்ணும் அப்படின்றதுக்கான ஆதாரம் நான் தான். என்னை வந்து பணத்தை கொடுத்து வந்து விலைக்கு வந்து வாங்கிட்டாங்க, அது வந்து நான் வந்து பண்ணதே மிகப்பெரிய வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாமை பக்கத்தில் இந்த அடியாளோ இல்லை வந்து அந்த ஊர் தலைவரோ வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு செயலாளர் வந்து அந்த வேலையை வந்து பண்ணதுனால வந்து அவர் வந்து இந்த இடத்துல வந்து நானும் ஒரு கிராமத்தான் தான், என்கிட்ட பணம் இல்லைன்றதுக்காக என்னை வந்து வேலைக்கு வந்து வாங்கிட்டாங்க, அது வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல, ஒரு நல்ல பொண்ணு வந்து இப்படி வந்து கஷ்டப்படணுமே அப்படின்றது வந்து எனக்கு வந்து பிடிக்கல, அதனால தான் வந்து நான் வந்து இங்கே வந்து உண்மையை சொல்கிறேன். இது வந்து பண்ண சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரியை வந்து முதல்ல வந்து கைது பண்ணுங்கள், அவங்கள வந்து முதல்ல வந்து ஜெயிலில் போடுங்க, அப்போ தான் வந்து என் மனசு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த திருடனும் சிலையை திருடனும் வந்து சொல்லி சொல்கிறான். சரி பார்க்கலாம் ஜெயிலில் போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.